பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. கடவுளே, என் விண்ணப்ப குரலை கேட்டருளும். என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும். பொல்லாரின் சூழ்ச்சி நின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உன்னத பலத்தினால் நிரப்பி உமது வாழ்க்கையில் நடந்த அனைத்து காரியங்களையும் அறிந்து கொள்ள உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அணு தினமும் எங்களை நீர் வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். அணு தினமும் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். அணு தினமும் எங்களை தேடி வந்து உமது ஆசீர்வாதங்களினால் நிரப்புகின்றீர். விண்ணகத்தின் மதகலகளை திறந்து எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கருணை மிகு தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னத பலத்தையும் ஆண்டவரே பலவீனங்களையும் எடுத்து மாற்றி விண்ணக ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழிந்து வல்லமைமிக்க கரத்தினால் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வல கரத்தை நீர் சிக்கன பிடித்து கொண்டு அணு தினமும் நீர் எங்களோடு நடப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் நீர் வேலி அடைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாய் இருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாய் வாழ்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நன்றாக ஜெபிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்தும் ஊமையாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவரை போற்றாதபடி, என் ஆண்டவருடைய வழியில் நடக்காதபடி, என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தாதபடி, என் ஆண்டவரோடு இணைந்து இருக்காதபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. அன்புமிகு தெய்வமே, அன்பார்ந்த இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, உம்மை போற்றி புகழுகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. இதுவரை உலகத்திற்கு பின்பாக சென்று நாங்கள் எங்களை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் மறந்து போய் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி, பரிசுத்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்த வாழாதபடி ஆண்டவரே பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
ஆனால் நீர் எங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் பலப்படுத்துகின்றீர். எங்கள் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவுகின்றீர். எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். எங்களை உயர்த்தி உன்னத பலத்தினை தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், படிப்பறிவை கொடுத்திருக்கின்றீர், உம்மை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றீர், இறை வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளை சாட்சியாக நீர் நிறுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அநேக பிள்ளைகளை நீர் தேற்றி இருக்கின்றீர். துக்கமான சூழ்நிலையிலே ஆறுதலாய் இருந்திருக்கின்றீர். கவலையற்று போய் இருந்த நேரத்திலே, கவலையுடன் இருந்த நேரத்திலே கவலையற்று இருக்க வேண்டும் என்பதற்காக உமது கரங்களை கொண்டு அணைத்து கொண்டு ஒரு தாயை போல் நீர் தேற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவ்வளவு காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்த பிறகும் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை கலங்கப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். உம்மை நோக்கி நாங்கள் இருக்காதபடி எங்களையே நாங்கள் மிகவும் பாவத்திற்கு அடிமையாக்கி உடல் பூர்வமான பாவம் செய்திருக்கின்றோம், விபச்சார பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் குடிவெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாவம் செய்து செய்து பாவத்திற்கு அடிமையாகி என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி. உமது தழும்புள்ள கரம் எங்களை தொட்டு கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு உமது சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து முன்னைய நிலைக்கு எங்களை கொண்டு வருவீராக. குழந்தை பருவத்திலே பாவம் செய்யாதபடி இருந்ததை போல் இந்த நாட்களிலும் பாவம் செய்யாதபடி என் ஆண்டவரையே நோக்கி இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, பாவம் செய்தோம் என்றால் அந்த ஆத்துமா கண்டிப்பாக நரகத்திற்கு போகும் என்பதை அறிந்திருக்கின்றோம். நீர் எந்த ஒரு ஆத்துமாவும் நரகத்திற்கு கடந்து செல்ல விருப்பம் கொள்ளக்கூடிய தெய்வம் இல்லை. எல்லோரையும் மீட்டு ரட்சிப்பதற்காக மானிட மகனாக நீர் இந்த உலகத்தில் கடந்து வந்தீரே அப்பா. இந்த நேரத்திலே உமது முள்முடியிலிருந்து சிந்திய ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தட்டும் ஆண்டவரே. திருவருகை காலத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பாலன் இயேசுவை முகமுகமாய் பார்த்து தரிசித்து அவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய மன்றாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். எங்களுடைய எதிரிகள் எல்லாவரையும் எங்களிடம் இருந்து அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். பொல்லாருடைய திட்டங்களையும் சூழ்ச்சிகளையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஆதரவற்ற பிள்ளைகள் உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விசுவாசத்தோடும் உண்மையோடும் நேர்மையோடும் என் ஆண்டவரிடம் நான் ஜெபிப்பேன், என் ஆண்டவரை தேடி வருவேன், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கருணை கண் பார்ப்பீராக, மன கவலை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, இன் சொல்களினால் நீர் அவர்களை மகிமைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே எங்களை கைவிடாத தெய்வமாக இருக்கின்றீர். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, படைகளின் ஆண்டவர் ஒருவரே தூயவர் என போற்றுங்கள், அவருக்கே அஞ்சுங்கள், அவர் திருமுன்னே நடுநடுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி உமக்கு அஞ்சி உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து நடுக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. எல்லோரையும் ஆசீர்வதியும். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் அன் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏழை எளிய மக்கள் மீது கருணை கொண்டு ஆண்டவரே இந்த நாட்களிலே உதவி கரங்கள் நீட்டிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும். அவருடைய கடு குடும்பத்திலே நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு வாழ்வார்களாக. என் ஆண்டவருடைய வழிகளில் கடந்து செல்லக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான ஒரு ஜலதோஷம் என்று சொல்லக்கூடிய நோயினால் உலக மக்கள் அநேக பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். தொண்டை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றுவீராக. ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே யார் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே அமைதியும் நிம்மதியும் கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.